Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதித்யாவை மொட்டை மாடிக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து உட்கார வச்சுட்டு சாப்பாடு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் நம்ம ஆதி. அந்த சமயத்தில் அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்க மாட்டேன்னு பாரதி வந்து சொன்னோன்னா அவரை கொஞ்சம் நிம்மதியாக தூங்க விடு அப்படின்னா, அதெல்லாம் முடியாதுன்னா அப்பா கிட்ட வந்து இன்னும் கேட்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க. பரவாயில்ல, நீ எது வேணால் கேளுடா, நான் பார்த்துக்கிறேன் பாரதி, நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி வந்து நீ உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறப்ப, உனக்கும் அம்மாவுக்கும் வந்து லவ் மேரேஜா இல்லை வந்து வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பதில் சொல்ல முடியாமல் வந்து ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம தமிழ் வந்து அட்டகாசமாக இது என்ன கேள்விடா, அப்பா வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பட்டுன்னு சொல்லிடுறாங்கன்னே சொல்லலாம். சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதியும் இப்படி திரும்பி பார்க்குறாங்க. பாரதி வந்து என்ன இது தலையில் கை வச்சுட்டு அவசரப்பட்டு உளறிட்டாளே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா லவ் மேரேஜா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்பா அப்படின்னா நான் இன்னும் ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு, டேய் நீ முதல்ல வந்து இந்த பாலை குடிடா, குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து கேளு, நான் எல்லாமே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதித்யா வந்து சாப்பிட வச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். சாப்பிட வச்சதுக்கப்புறமா சரி அதெல்லாம் சாப்பிட்டு ஓரமாக வச்சாச்சு, நீ முதல்ல சொல்லு, அம்மாவை வந்து நீ எங்கே பார்த்த முத முதல்ல அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் ஆதிக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் அப்பா நான் உன்கிட்ட வந்து கேட்குறேன், நீ எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னா பாரதி வந்து இங்கே பாரு, நீ முதல்ல எந்திரிச்சு வா, தூங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப முடியவே முடியாது, நான் அப்பா கிட்ட வந்து உன்னோட லவ் ஸ்டோரி எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே சொல்கிறேன், முத முதல்ல உங்கள் அம்மாவை வந்து ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கப்ப தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு பர்பிள் கலரில் வந்து ஒரு புடவை வந்து கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொன்னோன்னே வந்து இந்த பக்கம் திரும்பி பார்த்தா பாரதி வந்து அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஏன்னா ஆதி வந்து முத முதல்ல வந்து பார்த்தது அதே கலர் புடவையில தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அதை எப்படி கரெக்டாக ஆதியால் சொல்ல முடியுது, ஒருவேளை வந்து எல்லாமே வந்து பழையபடி தெரிய ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து மேற்கொண்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் சொல்கிறேன்ல ஒரு நிமிஷம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஒரு அட்ரஸ் வந்து கேட்டாங்க என்கிட்ட. அந்த சமயத்தில் வந்து நான் அட்ரஸ் சொல்லிவிட்டு இப்படி நவுந்து திரும்பி போகிறப்ப அவங்க பேக்கை யாரோ ஒருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா வந்து அப்புறம் அந்த பேக்கை வந்து கண்டுபிடிக்க முடியாமல் அட்ரஸ் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தெரியாத ஊரில் வந்து கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனால் நான் என்கிட்ட இருந்த காசை வந்து கொஞ்சம் கொடுத்தேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதிக்கு வந்து என்ன இது அப்படியே நடந்த விஷயத்த அச்சு பிசுறாமல் சொல்கிறாரு. அப்போ ஞாபகம்லாம் வந்துட்டு இவர் தெரிஞ்சு தான் வந்து ஆதித்யா கிட்ட அப்பான்னு சொன்னாரா, இல்லை எனக்கு ஒன்றுமே புரியல, அடிக்கடி அந்த சாவியை வேற வந்து எதுக்கு வந்து இவர் தொட்டு பார்க்குறாரு, ஒன்றுமே புரியாமல் குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி அதான் சொல்லிட்டேன்ல, நீ கேட்டதுக்கு நான் சொல்லிட்டேன், நீ வந்து தூங்கு, நாளை காலையில் நான் வந்து உனக்கு மேற்கொண்டு வந்து கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அனுப்பி விட்றாங்க. ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க பாரதி வந்து, எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் மாட்டுக்கு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு வந்து பாரதி வந்து கேட்டோன்னே, என்ன பாரதி சொல்கிறீங்க, நான் எங்கே உங்களை முதல்ல பார்த்தேன், இது வந்து சும்மா என் மனசுக்கு வந்து கண்ணை மூடி ஏதாவது ஒரு கதை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அடிக்கடி வந்து ஏதோ ஒரு விஷயம் தோணும், நானாக வந்து சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், ஆனால் பார்த்தா அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து எப்படின்னு கேட்குறீங்கன்னா அந்தளவுக்கு வந்து நான் தத்ரூபமாக கதை சொல்லியிருக்கேன் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சிரிச்சிட்டு, சரி அவனுக்காக சொன்னது தானே விடுங்க பாரதி, இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு வந்து இவனை வந்து இப்படி தான் வந்து அடிக்கடி கேட்பான், நான் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், நீங்கள் வந்து ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஆதித்யாவை அப்படியே வந்து தூங்க வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். தூங்க வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் தமிழ் வந்து கீழே இறங்கி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பாட்டியும் சரி இது ஆமாம் என்ன ஆதி வந்து ஆதித்யா கிட்டேயே வந்து பேசிகிட்டு இருக்கானே, என்ன கேள்வி துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்கானா அப்படின்னா, ஆமாம் பதில் சொல்லி வந்து ஆதிக்கால சமாளிக்க முடியல அப்படின்னா, சரி விடு அப்பா பையன் 2 பேரும் வந்து இப்போயாவது பேசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து குடும்பமாக வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.